மேஜர் ஸ்ட்ரக்சர்னா என்ன, மைனர் ஸ்ட்ரக்சர்னா என்ன, அதை பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நான் என்னென்ன டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறேன், அதில் மேஜர் ஸ்ட்ரக்சர் எப்படி பார்ப்பேன், மைனர் ஸ்ட்ரக்சர் எப்படி பார்ப்பேன் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸோ நான் ஃபஸ்ட்டு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணேன். நான் யூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேம் வந்து four hour fifty minutes five minutes வந்து பார்த்தீங்கன்னா ஓகே போவேன், ஃபைவ் மினிட்ஸ் போவேன். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக த்ரீ மினிட்ஸில் பார்த்துட்டு இருக்கேன். பட் அது த்ரீ மினிட்ஸில் எதுவும் எனக்கு அந்தளவுக்கு இன்னும் பர்ஃபெக்டாக இல்லை. எனிவே நான் பட் சோஃபார் என்னோட என்ட்ரிஸ் எல்லாம் எதில் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா four hour fifty minutes five minutes.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
So இது வந்து தனி டாப்பிக்காகவே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? என்ன டாபிக்னு வச்சுருப்பாங்கன்னா மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக டாபிக் இருக்குது. ஆனால் அது வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை.
என்னடி சொல்ற?
எப்படி அனலைஸ் பண்ணுறது ஒரு பேசிக்கே மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் தான். நீ ஒரே டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்காது. அதனால் நான் அந்த தனி டாப்பிக்கை அதை வைக்க மாட்டேன். எப்பயுமே மார்க்கெட் ஸ்ட்ரக்சர்லேயே ஸோ அந்த அனலைஸ் பண்ணுறப்பவே வந்து multi time frame analysis basic thing, அது அட்வான்ஸ்டுலாம் கிடையாது. ஸோ நிறைய பேர் போடுவாங்க நார்மலாக இருக்க எஸ்எம்சி கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டு எஸ்எம்சி கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஸோ அதில் அட்வான்ஸ்டு எஸ்எம்சி கோர்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க இந்த மாதிரி மல் மல்டி டைம் ஃப்ரேம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? அது அது பதிலாக என்ன சொல்கிறாங்கன்னா so major structure minor structure எப்படி பார்க்கணும் தனித்தனியாக அப்படின்றவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு எஸ்எம்சின்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ கிளாஸ் போனவங்க யாராக இருந்தால் சொல்லுங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எனிவே ஃபைன். ஸோ இப்போ என்னன்னா நான் யூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் ஹவர். ஓகேங்களா? ஸோ ஃபோர் ஹவரில் என்ன பார்ப்பேன்னா ட்ரெண்டு என்ன ட்ரெண்டில் இருக்குது, அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவில் இருக்கா இல்லை கவுண்டரில் இருக்கா. ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்துருவேன். ஓகேங்களா? So next fifty minutes time frame. So fifty minutes time ஃப்ரேமில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நான் என்ன பார்ப்பேன்னா ஸோ என்னோட என்ட்ரிஸை பார்ப்பேன். ஓகேங்களா? So confirmation with entry. So இந்த கன்ஃபர்மேஷன் வித் என்ட்ரி வந்து இதில் பார்ப்பேன். சப்போஸ் என்னோட ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னால் ஃபில்டர் பண்ண முடியும், எனக்கு கிளியராக தெரியல, ஸ்ட்ரக்சர் வந்து கிளியராக புரியல அப்படின்னா, ஐ மீன் சைட்வேஸே மார்க்கெட்டில் இருக்குது. அந்த சைட்வேஸில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் ஃபிஃப்டி மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன், ட்ரேட் இது பண்ணி ஆகணும். ஸோ பண்ணிடலாமே ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் எனக்கு தோணும். அப்போது என்ன போவேன்னா ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் போவேன். ஃபைவ் மினிட்ஸ். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு என்ட்ரி. அப்போ என்ன பண்ணுவேன்னா ஃபிஃப்டி மினிட்ஸில் சப்ளை அண்ட் டிமாண்டு அந்த ப்ரோ ட்ரெண்ட் கவுண்டர் ட்ரெண்ட் பார்த்துட்டு சப்ளை அண்ட் டிமாண்ட் பார்ப்பேன். ஓகேங்களா? ஸோ இதுலையுமே சப்ளை அண்ட் டிமாண்ட் தான்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேம். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஃபோர் ஹவர் ஃபிஃப்டி மினிட்ஸில் எடுத்துருவேன். ஸோ சம்டைம்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் போவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ அதை தான் உங்க இப்போ வந்து உங்களுக்கும் நான் வந்து நாலேஜ் ஷேர் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸோ நான் எப்படி மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் அனலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா எல்லா வீடியோவுமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கிளாஸில் மெயினாக என்ன பண்ண போகிறோன்னா, ஸோ நான் இந்த நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான் எப்படி பண்ணுறேன்ட்டு. இதில் இருக்க உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியராக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துருவோம், கரண்ட்டாகவே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஸோ மார்க்கெட் வந்து கரெக்டாக ஃபோர் ஹவரில் எப்படி இருக்குன்னா அப் ட்ரெண்டில் இருக்குது. கரெக்டாக? ஸோ ஃபோர் ஹவரில் அப் ட்ரெண்டு. இது வந்து ஃபோர் ஹவர் அப் ட்ரெண்ட் எனக்கு கிளியராக இங்கே தெரியுது. ஸோ எனக்கு இந்த அப் ட்ரெண்ட் கிளியராக தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சார்ட்டில் போயிட்டு லைன் சார்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணியிருக்கான் மார்க்கெட்டு. ஸோ இப்படியே அப்பில் போயிட்டுருக்கு. ஸோ ஐயை உடச்சிட்டு ஐயை உடச்சிட்டு அப்படியே போயிருக்கான். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரோ ட்ரெண்ட் அப் ட்ரெண்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவேன், இதில் எது மேஜர் ஸ்ட்ரக்சர் மைனர் ஸ்ட்ரக்சர்னு பார்ப்பேன். ஓகேவா? ஸோ மேஜர் ஸ்ட்ரக்சர்னா என்ன? ஸோ ஓவரால் ஹை எங்கே இருக்குது, ஸோ ஓவரால் லோ எங்கே இருக்குது. Okay fine. So இப்போ உங்களுக்கு எல்லாம் டவுட் வரும். ஸோ எப்படி நான் மேஜர் ஹை லோ முதல்ல எப்படி மார்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதில் மேஜர் ஸ்ட்ரக்சர் மைனர் ஸ்ட்ரக்சர் எப்படி நான் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. ஸோ இதுதான் காமனாக எல்லாருக்குமே இருக்க டவுட்டு. ஏன்னா ஹை லோ அப் ஹையை பிரேக் பண்ணால் பை ட்ரெண்டுன்னு தெரியும், லோவை பிரேக் பண்ணால் டவுன் ட்ரெண்டுன்னு தெரியும், I mean up trend buy down ட்ரெண்டுன்னு தெரியும். ஆனால் எதை ஹையாக மார்க் பண்ணுறது, எதை லோவாக மார்க் பண்ணுறது, ஸோ அது வந்து உங்கள் எல்லாருக்குமே கன்ஃபியூசன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு ஹை எப்போ கன்ஃபார்ம் ஆகும், ஒரு லோ எப்போ கன்ஃபார்ம் ஆகும், ஸோ அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது ஹையாக கன்சிடர் பண்ணும், எது லோவாக கன்சிடர் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஹைனா எப்போ கன்ஃபார்ம் பண்ணும், லோனா எப்போ கன்ஃபார்ம் பண்ணணும் ஜஸ்ட் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஹையை உடைக்க போகுது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு லோவை கண்டுபிடிக்கணும்னா அப்போ என்ன பண்ணணும்னா அந்த லோலேருந்து போகிற பாயிண்ட்டு எதனா ஒரு ஹையை பிரேக் பண்ணியிருக்கணும். இப்போ இங்கே லோலேருந்து போகுது. ஓகேங்களா? ஸோ லோலேருந்து மார்க்கெட் மேலே ஏறிட்டு இருக்கு. அப்போது ப்ரீவியஸாக இருக்க ஒரு ஹையை வந்து மார்க்கெட் உடைச்சானா ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் நம்மளுக்கு லோ அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஹை எப்போ கன்ஃபர்மேஷன் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு லோவை வந்து உடைச்சா மட்டும்தான், எங்கன்னா ஒரு லோ உடச்சிருக்கணும், அந்த லோ உடைச்சா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நேம் ஹைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இது வந்து மேஜர் ஸ்ட்ரக்சராக வந்து ஹை லோ வந்து உடச்சா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஹையை ஐ மீன் ப்ரீவியஸாக ஸ்விங்குக்கு மேலே உச்சியை உடைச்சா அது லோ, ஸ்விங்கு கீழே பாட்டம் உடைச்சா அது ஹை. ஓகேங்களா? அது உங்களுக்கு டெக்னிக்கலாக இல்லாமல் காமனாக பேசிக்காக நம்ம சொல்கிற மாதிரி சொன்னால் இந்த மாதிரி மீனிங். Okay fine. So இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக ஸ்ட்ரக்சர். பட் நம்மளுக்கு ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி வராது. கரெக்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ஹை மேஜர் லோ சொல்லுவாங்க அது. ஓகேங்களா? ஸோ இது வந்து மேஜர் ஹை மேஜர் லோ.
ஸோ இப்போ வந்து மைனர் ஹை மைனர் லோ இருக்குது. ஸோ அந்த மைனர் ஹை மைனர் லோ அது எப்போ ஃபார்ம் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இருக்குது மார்க்கெட் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து இந்த ஹையை உடச்சிருச்சு. ஸோ ஹையை உடச்சோன்னே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இதோட லோவாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Okay fine. Again market இங்கேருந்து கீழே வரான். ஸோ கீழே வந்துட்டு இப்படியே மேலே போகாமல் எனக்கு கீழே வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வருவான். தான் காமனாக மார்க்கெட் ஸ்ட்ரக்சரில் ஃபாலோ ஆகிறது. பட் இங்கேருந்து அப்படியே சைட் வேஸில் போவோம், அந்த மாதிரி ஃபாலோ ஆகிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா மேஜராக ஒரு இடத்துல ஒரு லைனை போட்டுக்கணும். ஸோ மேஜராக லோவில் இருக்க இடத்துல ஒரு லைனை போட்டுக்கணும். ஸோ இது எப்போ என்னென்ன மீனிங்னா, இதுதான் மேஜர், ஐ மீன் இது மேஜர்லான லோ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ ஹை கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இந்த ஹை எப்போ கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு லோ உடைச்சாதான் ஹை கன்ஃபார்ம் ஆகும், கரெக்டாக? ஸோ அப்போனா என்ன மீனிங், இது ஒரு லோ உடைக்கணும். ஸோ அப்போ லோ உடைக்க தந்தால் இந்த லோ தான் உடைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹையை உடைச்சதுனால இது வந்து மேஜரான லோ, இல்லை ஸ்ட்ராங் லோன்னு வச்சிங்களேன், ஸ்ட்ராங்கான லோ. ஏன்னா அப் ட்ரெண்டில் வந்து லோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், கரெக்டாக? ஸோ இது வந்து ஸ்ட்ராங்கான லோ இந்த இடம். ஸோ இப்போ வந்து ஹை வந்து எப்போ ஸ்ட்ராங் ஆகும்? ஸ்ட்ராங்கான லோ உடைச்சா மட்டும்தான் ஹை ஸ்ட்ராங் ஆகும். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஹை வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, இன்னும் ஹையே கன்ஃபார்ம் ஆகல. ஸோ ஹை எப்போ கன்ஃபார்ம் ஆகும்னு சொன்னேன், எதனா ஒரு லோ உடைச்சா ஹை கன்ஃபார்ம் ஆகும்னு சொன்னேன், கரெக்டாக? எதனா ஒரு லோ உடைச்சா ஹை கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மார்க்கெட் கீழே வந்திருக்கான், திருப்பி மேலே போயிருக்கான், திருப்பி கீழே வந்திருக்கான். அப்போ என்ன மீனிங், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லோ உடைச்சிருக்கு, இது வந்து லோ, கரெக்டாக? இது வந்து லோ. ஸோ இந்த லோ உடைச்சிருக்கு. அப்போ இது கை ஹை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஹை வந்து ஸ்ட்ராங்கான ஹை கிடையாது, இது வந்து வீக்கான ஹை, வீக்கான ஹை. ஸோ இதனால என்ன உங்களுக்கு தெரியுது, அப் ட்ரெண்டில் இருக்கப்போ எப்பயுமே நான் என்ன சொல்லியிருக்கேன், ஹை வந்து வீக்காக தான் இருக்கும்னு சொன்னேன், கரெக்டாக? ஸோ அப் ட்ரெண்டில் இருக்கப்போ ஸோ அப் ட்ரெண்டில் இருக்கப்போ ஹை வந்து வீக்காக தான் இருக்கும். நீங்கள் மென்ஷன் இல்லையா? Okay fine. அப் ட்ரெண்டில் இருக்கப்போ ஹை வந்து எப்பயுமே வீக்காக தான் இருக்கும். டவுன் ட்ரெண்டில் இருக்கப்போ லோ வீக்காக இருக்கும், கரெக்டாக? ஸோ இதுதான் நம்ம சொன்னது. ஸோ அப்போது இப்போ என்ன பண்ணியிருக்கான், இந்த லோ உடச்சிருக்கான். இந்த லோ உடச்சதுனால இது ஹையாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஹை என்னன்னா வீக்கான ஹை தான். ஐ மீன் என்னன்னா இந்த லோவை இந்த ஹையை ஈஸியாக உடச்சிரும். ஏன்னா ஸ்ட்ராங்கான லோ ஒன்றும் உடைக்கல. இந்த ஸ்ட்ராங்கான லோ உடைச்சா மட்டும்தான் இது ஸ்ட்ராங்கான ஹையாக மாறும். ஸோ அப்போனா நீங்கள் இண்டிகேட்டர்ஸ்லேயே நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டும் உங்களுக்கு, வீக்கான லோ, ஐ மீன் வீ ஸ்ட்ராங்கான லோ, வீக்கான ஹை, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய காட்டும். ப்ளஸ் இன் பிட்வீனில் பார்த்தீங்கன்னா ஹையர் ஹை ஹையர் லோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு இருக்கோம், லோயர் ஹை லோயர் காட்டும். Okay fine. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லா ஸ்ட்ராங்கான லோ வீக்கான ஹை கிடச்சிச்சு. ஓகே, இன் பிட்வீனில் இருக்கே, அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது லோ, ஸோ இது வந்து ஹை ஹை எப்போ கன்ஃபார்ம் ஆகும்? இந்த லோ உடச்சா கன்ஃபார்ம் ஆகும்ல. ஸோ அப்போ வந்து லோ உடச்சிச்சு, இது வந்து ஹை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதுதான் உங்களுக்கு minor trend. So major trend minor trend என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பெரிய வீக், ஒரு ஸ்ட்ராங் லோ, ஒரு வீக் ஹை, ஒரு ஸ்ட்ராங் லோ இருக்குது அப்படின்னா அந்த ஸ்ட்ராங் லோக்கும் இந்த வீக்கான ஹை ஃபார்ம் ஆகுதுல்ல, ஸோ இந்த வீக்கான ஃபார்மேஷனுக்கும் இன் பிட்வீனில் மார்க்கெட் வந்து உள்ளே சுற்றிட்டு இருந்தானா அந்த இடத்துக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, இடம் ஃபுல்லாகவே நம்ம என்ன சொல்லுவோம், மைனர் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துக்கு பேர் தான் மேஜர் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். இந்த இடம் இருக்குல்ல, ஸோ இந்த இடத்துக்கு பேர் மேஜர் ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேஜர் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துக்கு பேர் மைனர் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஸோ இந்த மேஜர் ஸ்ட்ரக்சர்னு உங்களுக்கு என்ன பண்ணலாம், கிளியராக கண்ணில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் மேஜர் ஸ்ட்ரக்சரில் ட்ரெண்ட் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, அப்சைடு உடச்சிட்டு போதா, எது லோ எது ஹை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ லோ ஹை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை மேஜர் ஸ்ட்ரக்சரில். ஸோ இருக்கிறதுலே பாட்டம் லோ, இருக்கிறதுலே டாப். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணியிருக்கு, இல்லைன்னா இந்த ஏறப்போ ஒரு சின்ன ஸ்ட்ரக்சர். ஸோ அது உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். இப்போ மார்க்கெட் என்ன இங்கே என்ன நான் ஷோ பண்ணியிருக்கேன்னா, ஸோ ஸ்ட்ராங்காக இப்படி ஏறி இருக்குது அப்படின்னு ஷோ பண்ணியிருக்கேன். பட் இந்த மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இப்படி மட்டும் ஏறாது. என்ன எப்படி ஏறும்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஏறுறப்பையும் இந்த மாதிரி ஒரு swing high swing low create ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்படி மார்க்கெட் வந்து இந்த லோ உடைச்சாலும், இங்கே சின்ன ஸ்விங் லோ இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே மைனஸ் ஸ்ட்ரக்சர் தான். ஸோ அப்போ மைனஸ் ஸ்ட்ரக்சர் லோ உடைச்சாலுமே இது வீக்கான ஹை தான். ஓகேங்களா? ஐ மீன் எது எதனா ஒரு லோ உடச்சிருக்கணும், அப்போ தான் ஹை கன்ஃபார்ம் ஆகும். எதனா ஒரு ஹையை கன் உடச்சிருக்கணும், அப்போ தான் லோ கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் ஜென்ரலான ஒரு கான்செப்ட். ஸோ இப்போ உங்களுக்கு மேஜராக எப்படி பார்க்கணும், மைனராக எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கு கான்செப்ட் வைஸில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் அப்ளிகேபிள் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் அப்ளிகேபிள் பண்ணுறோன்னா, ஸோ மார்க்கெட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேலே போயிருக்கு, திருப்பி கீழே வந்திருக்கான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த ஹையை உடச்சிருக்கான், ஐ மீன் ப்ரீவியஸ் ஸ்விங்கை உடச்சிருக்கான் அப்படின்றப்போ இந்த இடம் வந்து லோவாக கன்சிடரேஷன் ஆகிடும். இது வந்து லோவாக கன்சிடரேஷன் ஆகிடும். ஸோ அப்போ மார்க்கெட் இங்கே போகிறப்போ உடைக்கிறான் அப்படின்னா இந்த இடம் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஸோ அகைன் மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஸோ மேலே போயிட்டு இங்கே கீழே வந்திருக்கான். ஸோ இப்போ என்ன பண்ணணும், மார்க்கெட்டை ஸோ இது லோவாக மார்க் பண்ணிக்கணும், லோவாக மார்க் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்த வந்து ஹையாக மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது ஹையை லோ உடைக்கிறானா பார்க்குறோம். ஸோ இங்கேருந்து ஹை இந்த இந்த ப்ரீவியஸாக ஸ்விங்கில் இருக்குது. ஸோ இன்னும் ஹையாக கன்ஃபார்ம் ஆகலை, இது மைனரும் கன்ஃபார்ம் ஆகலை, மேஜரும் கன்ஃபார்ம் ஆகலை, இன்னும் ஹைனே கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இது வந்து லோன்னு இருக்குது. ஸோ மார்க்கெட் அகைன் கீழே வரான், திருப்பி மேலே போகிறான், திருப்பி கீழே வரான். ஸோ இப்போ என்ன ஆச்சு, மார்க்கெட்டு இருக்க ஒரு லோ உடச்சிருக்கான். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்க லோ உடச்சிருக்கான். இப்போ மார்க்கெட் அப் சைடில் தான் போயிட்டு இருக்கு. ஓகே, அப் சைடில் போட்டுருக்கப்போ மார்க்கெட் இங்கே கீழே வந்து இந்த இது கீழே வச்சுட்டு திருப்பி மேலே ஏறி கீழே உடைக்கிறான்னா இந்த இடத்துக்கு பேர் என்னன்னா சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். என்ன நான் என்ன சொல்லிக்கிறேன், மார்க்கெட் அப் ட்ரெண்டில் போகிறப்போ கீழே லோ லோ ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கான், அந்த லோ உடைக்கிறான். ஐ மீன் ஹையை உடைக்காம கீழே வந்து லோ வந்து உடைக்கிறான்னா அதுக்கு என்ன மீனிங்னா சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் மீனிங். கரெக்டுங்களா? ஸோ இது வந்து சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்.
ஆனால் இது என்னன்னா மைனர் ட்ரெண்டு. ஓகேங்களா? ஏன் மைனர் ட்ரெண்டுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா மேஜரான லோ இந்த லைனு, மேஜரான ஸ்விங் ஹை, இது வந்து ஹையும் கிடையாது, மீன் ஆகலை, இன்னும் ஹையை கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ இந்த இடத்த உடச்ச உடனே தான் இது ஹை கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ என்ன மீனிங், இது வந்து மேஜரான ஹை. இந்த மேஜரான லோ மேஜரான ஹைக்குள்ளே இருக்கிறதுக்கு பேர் மைனர் ஸ்ட்ரக்சர். ஸோ அப்போ இந்த மைனர் ஸ்ட்ரக்சருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிரேக் ஆகுதுன்னா இந்த இடம் பேர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். இது வந்து minor change of character. So மைனரோட minor ட்ரெண்டோட change of character. இது வந்து தான் மைனர் ட்ரெண்ட், மைனர் ட்ரெண்டோட change of character. So again market வந்து இங்கேருந்து மேலே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படின்றப்போ இங்கே லோ உடச்சிச்சு, திருப்பி மார்க்கெட் இங்கே வந்து ஃபால் மேலே ஏறுது, திருப்பி கீழே இறங்குது, திருப்பி மேலே போகுது. ஸோ அப்போ என்ன மீனிங், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துச்சு, திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ட்ரெண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே டவுன் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்தா டவுன் சைடாக வரணும்ல மார்க்கெட்டு. இது எது வரைக்கும் வேலிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்விங் லோ இருக்குது பார்த்தீங்களா, இதோட இங்கே இருக்க ஒரு லோ வரைக்கும் இது வேலிட். இந்த லோ ரீச் ஆகிற வரைக்கும் இது வேலிட். இந்த லோ ரீச் ஆயிடுச்சுன்னா அங்கே மார்க்கெட் போயிடும். இந்த டெப்த்தை நான் போகிறப்ப சொல்கிறேன் இது. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ minor change of character. So again market உடனே திரும்பி மேலே போயிடுச்சு, திருப்பி வந்து இந்த இடத்துல மேலே ஏறி இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இப்போதைக்கு இதுதான் லோவாக இருக்கும். ஸோ அப்போ மார்க்கெட் என்ன பண்ணுவோம், நம்ம இந்த மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்த உடனே மார்க்கெட் அகைன் கீழே தானே வரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அதனால இங்கே ஒரு லைனை போட்டுப்போம். இது வந்து லோவானோ கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ மார்க்கெட் திருப்பி கீழே வந்துட்டு என்ன பண்ணிட்டான், இந்த லோவே உடைக்கல, இந்த சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்தா லோ உடச்சிருக்கணும், ஆனால் லோ கொடுக்காம திருப்பி மேலே வச்சிட்டான். அப்போ என்ன மீனிங், இதுவும் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் தான், இதுவும் minor change of character, minor change of character தான். அப்போது என்ன மீனிங்னா ஒரு அப் ஒரு மேஜர் ட்ரெண்டுக்குள்ள மைனர் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகுது. அந்த மைனர் ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இது பாசிபிளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிபிள். ஸோ ஒரு மேஜர் ஸ்ட்ரக்சரில் உடனே உடனே ரெண்டு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இதுவே ஒரு மைனர் ஸ்ட்ரக்சரில் உடனே உடனே ரெண்டு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறது, மைனர் ட்ரெண்டில் எப்பவுமே ட்ரேட் பண்ணுறப்போ அதுவும் பார்த்து ட்ரேட் பண்ணும். அதுவும் இது என்ன ட்ரெண்ட்னா மேஜரான ட்ரெண்ட் கிடையாது. ஐ மீன் இது என்ன ட்ரெண்ட்னா counter trend. So pro trend break of structure நடந்திருக்கு மேஜரில், பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் ட்ரெண்டில் இருக்குது. அப்போ கவுண்டர் ட்ரெண்டில் எப்போ வேணால் மார்க்கெட் வந்து திரும்பலாம். அப்போனா அடிக்கடிக்கு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நடக்குது கான்செப்ட் வைஸ் அப்போ போகலாம், அப்புறம் போய்க்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட் அனலைஸ் மட்டும் பண்ணுவோம் ஸ்ட்ரக்சரை. Change of character again market வந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ கீழே இறங்கிட்டு ஸோ இப்போ வந்து என்ன இருக்குது, இந்த ஹையை உடச்சோன்னே இது வந்து லோவாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. இப்போ வந்து இது வந்து ஹை மைனஸ் ஸ்ட்ரக்சரோட ஹை, ஆனால் நான் ஸ்மாலில் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மார்க்கெட் மேலே ஏறிட்டு இங்கே உடச்சிருச்சு. அப்போனா இது என்னது, லோ.
இது வந்து லோ. ஃபைன். ஸோ அகைன் இங்கே மேலே போகிறதுனால இந்த இடமும் லோ கன்ஃபார்ம். இது வந்து lower low, sorry higher low. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லோ. ஓகேங்களா? ஸோ இப்போ சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். அகைன் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான்? ஸோ கீழே வந்துட்டு திரும்பி மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஸோ அப்போது என்ன இருக்குது? ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணிட்டான். அப்போ இந்த இடத்துக்கு பேர் break of structure. First time character change ஆகிற மட்டும்தான் change of character. I mean market down சைடில் கொடுத்துட்டு அகைன் உடனே அப் சைடில் உடைக்கிறான். ஐ மீன் டவுன் ட்ரெண்டில் போகிற ட்ரெண்டு மேலே ஐயை உடைக்கிறப்போ அந்த இடத்துக்கு பேர் மட்டும்தான் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். அதுக்கப்புறம் ஐயை உடைக்கிறதுக்கு பேர் எல்லாமே break of structure. First time மட்டும்தான் அது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சேஞ்ச் நடக்குதுன்னா அதுக்கு பேர் தான் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு பேர்லாம் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு? இந்த ஹையை உடைச்சிட்டான். அப்போ என்ன மீனிங்கு? ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுவும் higher low, higher high, higher high. So இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நெக்ஸ்ட் வந்ததுன்னா என்ன பண்ணுறான்னா கீழே வந்திருக்கான். அகைன் பார்த்தீங்கன்னா லோ உடைக்கல. இதெல்லாமே மைனஸ் ஸ்ட்ரக்சர் தான். ஏன்னா மேஜர் ஸ்ட்ரக்சரில் எங்கே இருக்குது? ஸோ இதுதான் மேஜர் ஸ்ட்ரக்சர். இந்த லைனும் ஸோ இந்த லைனும் தான் மேஜர் ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? ஸோ இன்னுமே அவனுங்க மைனஸ் ஸ்ட்ரக்சர் தான் இருக்காங்க. அதனால தான் ஸ்லோ லோவில் இருக்குது. ஸோ அகைன் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போயிருக்கு. கரெக்டாக? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கான்? இந்த இடத்துல உடச்சிருக்கான். ஸோ அப்போ இது வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் மைனர் ட்ரெண்டில் மைனர் ட்ரெண்டில் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர். ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லோ. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து உடச்சிட்டு ஹையை போயிட்டான். ஸோ அப்போ இது இதுக்கெல்லாம் நேம் என்னன்னா ஹையர் ஹை ஹையர் ஹை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து போயிட்டான். ஸோ இப்போ என்ன இது? இங்கே மேஜர் ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா? மேஜர் ஸ்ட்ரக்சர் ஹை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து லோவாக கன்ஃபார்ம் ஆகும். ஐ மீன் ஸ்ட்ராங்கான லோ, ஸ்ட்ராங்கான லோ வந்து இப்போ தான் கன்ஃபார்ம் ஆகும். ஏன் அப்படின்னா ஸ்ட்ராங் ஒரு ஹையை மேஜர் ஸ்ட்ரக்சரோட ஹையை உடச்சிட்டான். அந்த மேஜர் ஸ்ட்ரக்சரோட ஹையை உடச்சதுனால தான் ஸ்ட்ராங்கான லோ. அதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன மைனர் ஸ்ட்ரக்சர்லாம் ஹையை வச்சு மேக் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வீக்கு தான் ஸ்டில் இதுவுமே. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன மீனிங்னா இது வந்து ஸ்ட்ராங்கான லோ, இது வந்து வீக்கான ஹை ஹை. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணும். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது ஸ்ட்ராங்கான லோனா இதுதான். ஓகேங்களா? இது வீக்கான ஹை. இப்போ மார்க்கெட் மேலே போயிட்டான். இப்போ அகைன் மார்க்கெட் கீழே வந்திருக்கான். கீழே வந்து என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. So low I mean higher low உடைக்கல. ஸோ அப்போ என்ன பண்ணுவான்? ஸ்ட்ரக்சர் அப் ட்ரெண்டில் தானே, அப்போ அப் ட்ரெண்ட் போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். கரெக்டாக? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் என்ன பண்ணிட்டான்? கீழே வந்துட்டான். ஸோ இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கான லோ இதுதான். இந்த ஸ்ட்ராங்கான லோ உடச்சா மட்டும் தான் மார்க்கெட் என்ன மீனிங்? ஸ்ட்ராங்கான ஹை இன் மீனிங். கரெக்டாக? ஸோ அப்போ வந்து மார்க்கெட் இங்கேருந்து போன போனது அகைன் இங்கே போயிடுச்சு. அப்போது இந்த ஸ்ட்ரக்சருக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு எது ஸ்ட்ராங்கான லோ அப்படி கிரியேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹையை உடைச்சோடனே ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஸ்ட்ராங்கான லோ பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ஸ்ட்ராங்கான லோ.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான லோ ஆகிடும். ஏன்னா இந்த ஹையை உடச்சதுக்கு ஸ்ட்ராங்கான லோ ஆகிடுச்சு, கரெக்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹையை உடச்சதுக்கு எங்கே மார்க்கெட் அல்டிமேட் லோவாக இருக்கோ அந்த லோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான லோன் மீனிங். அப்போது இதுதான் ஸ்ட்ராங்கான லோ, ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் இப்போ என்ன பண்ணிடணும், இந்த லோ உடச்சிட்டானா அப்போ வந்து மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் போகுன்றது மீனிங், கரெக்டாக? ஸோ அப்போ மார்க்கெட் என்ன பண்ணிருக்கான், இங்கேருந்து கீழே வந்திருக்கான், திருப்பி மேலே போயிருக்கான், ஸோ அகைன் கீழே வந்திருக்கான். ஸோ இப்போ இப்போ என்ன நடந்திருக்குன்னா இந்த ப்ரீவியஸாக இருக்க லோ வந்து உடச்சிருக்கான், ஓகேங்களா? ஸோ அப்போனா இந்த இடத்துக்கு பேர் change of character, change of character. So இதையும் நம்ம சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்னு சொல்லலாம். இப்போ இங்கே இருக்குன்னா இதுவும் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்னு சொல்லலாம். இது வந்து மைனர் ட்ரெண்ட், இந்த ட்ரெண்டில் இருக்க சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் மைனர் ட்ரெண்டில். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மைனர் ட்ரெண்ட் தான், ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்துன்னா மைனர் ட்ரெண்ட் தான். மேஜரான இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது மைனர் ட்ரெண்ட் ஒன்று. ஸோ இந்த மைனர் ட்ரெண்டில் கிடைக்கிற சேஞ்ச் ஆஃப் கேரக்டரை விட ஸோ ப்ரீவியஸாக அப் ட்ரெண்டில் போகிறப்போ சின்ன ஸ்விங் கிரியேட் ஆகுது பார்த்தா இந்த சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வந்து பவர் அதிகம். ஸோ அதனால் அது நம்ம அந்த கான்செப்ட்லாம் நெக்ஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். எதுக்கு எந்த சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வேலிடு, எது வேலிட் கிடையாது அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் போய்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ஜஸ்ட் ஸ்ட்ரக்சரை மட்டும் ஹை லோ எது மார்க் பண்ணோம், எது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை மார்க் பண்ணோம், எது சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் மார்க் பண்ணோம் அப்படின்றத மட்டும் பார்ப்போம். எது வேலிடு வேலிட் ஆகுதுலாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம் கிளியராக. ஓகே, ஸோ அப்போது இதுவுமே சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் தான். ஸோ இது என்னன்னா அந்த கிரியேட் ஆகிற அந்த டவுன் சைடில் கவுண்டர் ட்ரெண்டில் கிரியேட் ஆகிற ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். பட் இது ஓவராலாக ஒரு ஸ்விங் கிரியேட் ஆயிருக்கு மைனர் ட்ரெண்டில், மேஜராக ஒரு ஐ மீன் மைனர் ட்ரெண்டில் ஒரு கிரியேட் ஆயிருக்குன்னா ஸோ இந்த மாதிரி ஏறிட்டு இருக்கப்போ அதில் கிரியேட் ஆகிற ஸ்விங்கை உடைக்கிறப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வேலிடாக இருக்கும். அதனால மோஸ்ட்லி இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக. ஸோ இதுவுமே சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் இதுதான் மேஜரான ஒரு ஐ மீன் இந்த இதில் மைனரில் முக்கியமான சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் இதுதான். ஸோ அதனால் நீங்கள் இதை பார்க்கறத விட்டு ஸோ இது எங்கன்னா உடைக்குதான்றது நீங்கள் இதுவே சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் எடுத்துங்க. ஸோ நிறைய பேர் இதுவே சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக சொல்லுவாங்க. எனிவே பட் நான் வந்து இதை தான் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஆனால் இதுவும் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் தான். ஆனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ அதுக்காக நான் எதை உங்களுக்கு ஒரே விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், ஒரே விஷயமா ஷேர் பண்ணணும். ஸோ அதுவும் சொல்லிட்டு இதுவும் சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணாதீங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னு வச்சிங்களேன், அது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் அன்னெசரியாக கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் ஆகிட்டு மேலே போகிறப்போ, ஸோ அகைன் கீழே வரப்போ ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணி கீழே வரப்போ, ஸோ இங்கே லாஸ்ட்டாக கிரியேட் ஆன ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆச்சுன்னா அந்த இடம் ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக கன்சிடர் பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கன்சிடர் ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா இப்போ இந்த இடம் என்ன ஆயிடுச்சு, ஹை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வீக் ஹை தான். ஏன்னா ஸ்ட்ராங்கான லோ வந்து உடைக்கல, ஓகேங்களா? இது வந்து ஸ்ட்ராங்கான லோ, ஸ்ட்ராங்கான லோனும் உடை உடைக்கல மார்க்கெட்டு. அதனால வந்து ஸ்டில் இது வீக்கான ஹை தான். ஸோ அகைன் மார்க்கெட் இங்கே மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்து என்ன பண்ணிட்டான், இந்த ஸ்ட்ராங்கான லோ இருக்குது பார்த்தீங்களா, அதை உடச்சிட்டான். இப்போ இந்த ஸ்ட்ராங்கான லோ உடச்ச உடனே என்ன ஆகிடும், இது இந்த வீக்கான ஹை வந்து ஸ்ட்ராங் ஹையாக மாறிடும்.
ஏன் ஸ்ட்ராங் ஹையாக மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ட்ராங்கான லோவே உடச்சிட்டான். அப்போது இந்த ஸ்ட்ராங்கான லோ உடைக்கிறப்போ என்ன ஆகணும்? அதை விட ஸ்ட்ராங்காக ஒருத்தர் இருக்கணும். கரெக்டாக? ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சனை அடிக்கணும்னா அவனோட பவர்ஃபுல்லான பர்சனால மட்டும்தான் அது முடியும். கரெக்டாக? ஸோ அதே தான் இங்கே பவர்ஃபுல்லான பையர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த பவர்ஃபுல்லான பையர்ஸ் அடிக்கிறதுக்கு இங்கே பவர்ஃபுல்லான செல்லர்ஸ் வந்துட்டாங்க. இந்த செல்லிங் ஆர்டர், பவர்ஃபுல்லான செல்லிங் ஆர்டர் தான் இந்த பவர்ஃபுல்லான செல் பையர்ஸை வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் இது ஸ்ட்ராங்கான ஹை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்சிடர் பண்ணிவிடுவோம். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு? இப்போ ஸ்ட்ராங்கான ஹை உடச்சோடனே இந்த கீழே வந்தோடனே இந்த இடம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான இருக்க சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் செல் சைடில். இது வந்து மேஜரான இருக்க சேஞ்ச் ஆஃப், இதுதான் நம்ம மெயினாக பார்ப்போம் எப்பயுமே. இது கிடச்சா மட்டும்தான் நம்ம வந்து ஓவரால் ட்ரெண்டே சேஞ்ச் ஆயிடுச்சு, ஓவரால் ட்ரெண்டே சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்றது மீனிங். இதை இந்த மேஜரை உடச்சா மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ மேஜரை உடச்சிட்டு மேலே போயிடுச்சு. அகைன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கீழே மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இதுக்கப்புறம் மார்க்கெட் எப்படி நடக்குதுன்னு தெரியாது. கீழே அப் ட்ரெண்ட் போனால் டவுன் ட்ரெண்ட் போதா அப்படின்னு தெரியாது. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் திருப்பி மேலே ஏறுறான் அப்படின்னா ஸோ இங்கேருந்து போகுது. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். நான் சொன்ன பார்த்தீங்களா, இதுவும் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் தான் கன்சிடர். பட் எதை மேஜராக எடுப்போம்னா, ஸோ இந்த ஆல்ரெடி வரப்போ ஒரு கிரியேட் பண்ணிருப்பான் பார்த்தீங்களா. ஸோ இந்த இடம் உடைக்கிறப்ப தான் உங்களுக்கு கிளியரான ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக கன்சிடர் ஆகும். இதுதான் மேஜரான சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக கன்சிடர் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லோ. இப்போ வந்து ஸ்ட்ராங்கான இந்த லோ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வீக் லோ ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்ட்ராங்கான ஹை வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போனா லோ வந்து வீக்காக தான் இருக்கும். லோ உடைச்சதுனால லோ வந்து வீக்காக தான் இருக்கும். ஓ வீக் லோ. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணணும். எது ஸ்ட்ராங் எது வீக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எது மேஜர் எது மைனர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிட்டு கரெக்டாக. ஸோ இது வந்து ஹை ஓவரால் ஹை லோ அப்படின்றது இது மேஜர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜர். ஓகேங்களா? டெக்ஸ்டோட கம்மியாக இருக்குது. ஸோ இது மேஜர், இதுவும் வந்து இது வந்து மேஜர், இதுவும். ஸோ இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே மைனர். இந்த ஸ்விங் ஹை, இந்த சின்ன சின்ன ஹை லோஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே மைனர் ஸ்ட்ரக்சர். ஏன்னா மேஜருக்குள்ளே இருக்கிறது எல்லாமே மைனர் தான். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கான்செப்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் முதல்ல புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் லைவ் சாட் போகிறப்போ கொஞ்சமாச்சு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஏன்னா லைவ் சாட்டில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஈவன் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நானும் சரி நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரான ஒரு மேஜர் ஸ்ட்ரக்சர் மைனர் ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணுறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு கன்ஃபியூஸ் ஆவேன். அது யாராலுமே கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்க முடியாது. அந்த தப்பு நடக்கும். அது தப்பே நடக்காமல் இருக்கணும். எப்போனா கிளியராக சார்ட்டுக்குன்னு டைம் கொடுத்து நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த தப்பு நடக்காது.
நம்ம பண்ணுறது பார்ட் டைமில் வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்றப்போ அந்த தப்புலாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் கண்டினியூஸாக அந்த ஒரே சார்ட்டை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களால் அது கண்டினியூஸாக தெரியும். ஒரு சார்ட்டை ஃபாலோ பண்ண மட்டும்தான் அது மேஜராக இருக்கா மைனராக இருக்கான்னு ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் மல்டிபிள் சார்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்போ அது வந்து உங்களுக்கு அன்னெசரி கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகும். பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சார்ட்டை வந்து மாஸ்டர் ஆக பாருங்கள். ஒரு சார்ட்டில் எது மேஜர் எது மைனர்னு கண்டுபிடிக்க பாருங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கான்செப்ட்டு. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த கான்செப்டை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் லைவ் சார்ட்டில், I mean live chart means இந்த சார்ட்டு. ஸோ இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எது மேஜர் ட்ரெண்டு எது மைனர் ட்ரெண்டு எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அதை வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி மேஜர் ட்ரெண்ட் மைனர் ட்ரெண்டை ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றது நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். ப்ரோ ட்ரெண்ட்லேருந்து மைனர் ட்ரெண்ட். இப்போ இந்த கான்செப்டில் பார்த்தோம்ல, ஜஸ்ட்டு நான் வந்து லைன் டயக்ராமாக போட்டிருக்கேங்க, வேறு ஒன்றுமே இல்லை. லைன் டயக்ராம் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். எதுக்காக இந்த லைன் டயக்ராம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கான்செப்ட் கிளியராக புரியணும். உங்கள் கான்செப்டே உங்களுக்கு புரியலன்னா நான் வந்து உள்ளே போகிறப்போ உங்களுக்கு சுத்தமாக புரியாது. கான்செப்ட் வைஸ் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, இதுதான்டா கான்செப்ட் அப்படின்னு புரிஞ்சுச்சுன்னா நம்மளுக்கு உள்ளே போகிறப்போ உங்களால் கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் கஷ்டம் தான், டு பி ஃப்ராங்க் கஷ்டம் தான். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலுமே ஸ்டில் கஷ்டமாக தான் இருக்கும். அது கான்செப்ட் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போகிறப்போ உங்களுக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் கிளியர் ஆகிடும். பெரிய டவுட்ஸ் மட்டும் நீங்கள் கேளுங்க, அப்போ நம்ம சொல்லிவிடுவோம். ஸோ இப்போ இந்த கான்செப்டில் எதனா உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கா அதை கேளுங்க நீங்கள். ஸோ இன்றைக்கோட கிளாஸ் வந்து இந்த கான்செப்டோட முடிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க.